ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பதினோராவது மாதம் மூன்றாம் தேதி என்ன நாள் தெரியுமா? திகாவை பார்த்து கேட்குறேன், திமுகவை பார்த்து கேட்குறேன், விடுதலை சிறுத்தைகளை பார்த்து கேட்குறேன், நம்ம காங்கிரஸை பார்த்து கேட்குறேன், கம்யூனிஸ்டை பார்த்து கேட்குறேன். அன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? மாமேதை நமது இந்திய அரசியல் சாசன சட்டத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சட்ட புத்தகத்தை திகாவினர் எரித்த நாள். பெரியாருடைய தூண்டுதலின் பேரில், பெரியாருடைய அறிவுறுத்தலின் பேரில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கூடி அதில் மூவாயிரம் பேர் கைது செய்யப்பட்டாங்க. அந்த சட்ட புத்தகத்தை அன்னைக்கு எரிக்கிறாங்க. அதற்கு காரணம் பெரியார். ஏன்னா பெரியார் சொல்லியிருக்கிறார், அம்பேத்கர் எழுதிய சட்ட புத்தகத்தை நான் எரிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்காக நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயார் என்று சொல்லியிருக்கிறார். என் சிறைவாசம் சென்றாலும் தயார் என்று பெரியார் சொல்லியிருக்கிறார். யார் அவமதிக்கிறாரு? மாமே நீங்க சொல்றீங்க இல்லையா, இன்னைக்கு மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க இல்லையே, அந்த அம்பேத்கருடைய சட்ட புத்தகத்தை எரித்த தீக்கா வழி வந்த நீங்கள் இன்று அம்பேத்கரை போற்றி புகழ்வது நகைப்புக்குரியது, வெட்கக்கேடானது என்று தான் அமித்ஷா அவர்கள் சொன்னார். இதுல என்ன தப்பு இருக்கு? உண்மைதானே? அம்பேத்கரை கேவலப்படுத்திய பெரியாரை தூக்கி பிடிக்கும் நீங்கள் அம்பேத்கர் விசுவாசி என்று சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கு? இது உண்மை இல்லை என்று உங்களால் மறுக்க முடியுமா? பெரியாருடைய வைக்கம் போராட்டத்தை கொண்டாடுறீங்க, பெரியாருடைய நிறைய ஜாதி ஒழிப்பு போராட்டத்தை கூட மறுமண தடை சட்டத்தை போ இது பண்ணீங்க, விதவை மறுமணத்தை தடை செஞ்சாருன்னு சொல்றீங்க. இதெல்லாம் பெரியாரோட சீர்திருத்தங்களாம் நீங்கள் சொல்லும் போது இதையும் சொல்லணும்ல. பெரியார் சட்ட புத்தகத்தை எரி எரிப்பதற்கு ஊன்றுகோலாக இருந்தால், துணையாக இருந்தால், அவரால் தான் இந்த பெரியார் இந்த சட்ட புத்தகம் அன்று எரிக்கப்பட்டது தீக்காவினரால்னு சொல்லணும்ல. ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க ஐயா, இதையே சேர்த்து சொல்லுங்க.